Aarvam I A S Academy வழங்கும் நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியை கேட்டுட்ருக்கீங்க. டைரெக்டாக கொஸ்டின்குள்ளே போயிடுவோம். ஐந்து முக்கிய செய்திகள் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான கேள்விகளையும் பதில்களையும் பார்ப்போம்.
ஜம்மு காஷ்மீரில் இந்தியாவுக்கு செல்வோம் எனும் உலகளாவிய பிரச்சாரத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்திருக்காங்க. இதுதான் செய்தி. இதில் இருந்து கேள்வி ஃபார்ம் பண்ணுறதா இருந்தால் இப்படி பண்ணலாம். பிரதமர் மோடி இந்தியாவுக்கு செல்வோம் என்ற உலகளாவிய பிரச்சாரத்தை எங்கு தொடங்கி வைத்தார்? A Kerala, B Delhi, C Punjab, D Jammu Kashmir. விடை ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர். D. Where did Prime Minister Modi launch the global Let's Go to India campaign? Options: A. Kerala, B. Delhi, C. Punjab, D. Jammu and Kashmir, Srinagar. Answer is option D. Jammu and Kashmir. அடுத்த முக்கிய செய்தியா செய்தித்தாளில் இடம்பெற்றிருக்க நியூஸ், சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிக்கும் வகையில் மத்திய அரசு தேசிய படைப்பாளிகள் விருதை பிரதமர் நரேந்திர மோடி வழங்க உள்ளார். இதுல இருந்து கேள்வி, எங்கு முதலாவது தேசிய படைப்பாளிகள் விருதுகளை பிரதமர் மோடி வழங்க உள்ளார்? A Chennai, B Delhi, C Punjab, D Jammu Kashmir. விடை டி பாரத் மண்டபம். ஆக்சுவலாக இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்துச்சுல்ல டெல்லியில், அதே தான் டெல்லியில் பாரத் மண்டபத்தில் தான் வழங்க உள்ளார். இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்ப்போம். Where will the Prime Minister Modi present the first National Creator Awards? Options: A. Chennai, B. Delhi, C. Punjab, D. Jammu and Kashmir. Answer is B. Delhi in Bharat Mandapam. இன்றைக்கு மூன்றாவது முக்கிய செய்தி, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தங்களின் தீவிர மற்றும் நீடித்த ஈடுபாட்டை அதிகரிக்க இந்தியாவில் இராணுவ பயிற்சிகளில் ஈடுபட ஜெர்மனி திட்டமிட்டுள்ளது. இதிலிருந்து இப்போ கொஸ்டின் பார்ப்போம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் தங்களின் ஈடுபாட்டை அதிகரிக்க இந்திய இராணுவ பயிற்சிகளில் ஈடுபட திட்டமிட்டுள்ள நாடு எது? ஏ பங்களாதேஷ், பி மாலத்தீவ், சி ஜெர்மனி, டி மியான்மர். விடை C Germany. Which country plans to engage in Indian military exercises to increase its involvement in the Indo-Pacific region? A. Bangladesh, B. Maldives, C. Germany, D. Myanmar. Answer option C, Germany. Next, பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு தீர்வு காணும் வகையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பான பகுதிகள் குறித்து தெரிவிக்கும் வகையிலும் மை சேஃப்டி பின் செயலி இரண்டாயிரத்து பதிமூன்றில் தொடங்கப்பட்டது. ஸோ இயர்ஸ் இம்பார்ட்டன்ட். கொஸ்டின் பார்ப்போம். மை சேஃப்டி பின் செயலியின் நோக்கம் என்ன?
ஏ பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு தீர்வு காண, பி பெண் கல்வியை உயர்த்த, சி பெண்களுக்கு சம உரிமை வழங்க, டி பெண்கள் சுயதொழில் தொடங்க உதவுதல். விடை பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு தீர்வு காண. மை சேஃப்டி பின்னா பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு தீர்வு காண. இது தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்து பதிமூன்று. ரெண்டு தகவலையுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். What is the purpose of My Safety Pin app? A. To address violence against women. B. To promote female education. C. To give equal rights to women. D. Helping women start self-employment. Answer is option A. To address violence against women. இன்று இறுதி முக்கிய செய்தி, தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒளவையார் விருது எழுத்தாளர் பாஸ்டினா சூசைராஜ் என்கிற பாமாவுக்கு வழங்கப்பட உள்ளது. இவர் வந்துட்டு விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இது செய்தியாக வந்திருக்கு. இப்போ கேள்வி பார்ப்போம். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒளவையார் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஏ பாஸ்டினா சூசைராஜ் என்கிற பாமா, B Prabhu, C Anandakrishnan, D Vemburaj. விடை ஏ பாஸ்டினா சூசைராஜ். Who will be given the Avaiyaar Award of Tamil Nadu government for the year twenty twenty-four? A. Pastina Susairaj, B. Prabhu, C. Anandakrishnan, D. Vemburaj. Answer is option A. Pastina Susairaj. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.